Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 29ஆம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று யாழ் டிவி என்னும் புதிய டிடிஎச் சேனலை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பொறியியல் மாணவர் சேர்க்கையில் சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு முடிவடைந்த நிலையில் பொது பிரிவினருக்கான இணையவழி கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உக்ரைன் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா பாசனத்திற்காக நேற்று மாலை 3 மணிக்கு மேட்டூர் அணை திறக்கப்பட்டுள்ளது. வினாடிக்கு 12,000 கன அடி நீர் திறந்து வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் காதி மற்றும் கைத்தறி விற்பனை 400% உயர்ந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மீண்டும் ஆளுநர் பதவி கிடைக்காதது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது என்று காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் கருத்து தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டை விட டிஜிட்டல் பேமெண்ட்டுகள் 12.6% உயர்ந்துள்ளதாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த மாதத்திலிருந்து மாவட்டம் வாரியாக புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஓசூரில் கிரீன்ஃபீல்டு சர்வதேச விமான நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ள இந்திய விமான நிலைய ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. நீதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுத்து இருக்க வேண்டிய இந்த சூழ்நிலையில் பாஜக அரசின் வஞ்சனையால் நீதி கேட்டு மக்கள் மன்றத்தில் நிற்கிறேன் என காணொலி வெளியிட்டு முதலமைச்சர் mk stalin விளக்கம் அளித்துள்ளார். பாம்பனில் புதிய ரயில் பாலத்தில் செங்குத்து தூக்கு பாலத்தை பொருத்தும் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் ராமேஸ்வரத்தில் இருந்து மண்டபத்துக்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ரயில் போக்குவரத்து தொடங்க தெற்கு ரயில்வே நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காண வேண்டும் என முதலமைச்சர் mk stalin அவர்கள் அரசு அதிகாரிகளுக்கு வலியுறுத்தியுள்ளார். 2 நாட்கள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் கூடுகிறது நாடாளுமன்றம். முக்கிய பிரச்சனைகளை விவாதிக்க மறுப்பதால் இரு அவைகளிலும் பிரச்சனைகளை கிளப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். காஞ்சிபுரம் மாநகராட்சி பெண் மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது இன்று வாக்கெடுப்பு நடக்குமா? தீர்மானம் கொண்டு வந்த திமுக கவுன்சிலர்கள் உதவிக்கு சுற்றுலா சென்றதா பரபரப்பு. கொலை குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும் என சபாநாயகர் அப்பாவு சர்ச்சை பேச்சு. குற்றம் நடந்தால் நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா இல்லையா என்பதுதான் முக்கியம் என அவர் விளக்கம். புதுச்சேரி சாராய கடையில் தமிழக போலீசார் சோதனை நடத்த உரிமையாளர்கள் எதிர்ப்பு. சாராய கடை லைசன்ஸ்களை திரும்ப ஒப்படைக்கப் போவதாக எச்சரிக்கை. நாட்டுக்காக பட்ஜெட் தாக்கல் செய்யாமல் நாற்காலிக்காக தாக்கல் செய்துள்ளது மத்திய அரசு. மத்திய அரசை கண்டித்து வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி TamilNadu முழுவதும் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அறிவிப்பு. ராஜஸ்தான் முதலமைச்சர் பஜன்லாலுக்கு சிறையிலிருந்து கொலை மிரட்டல். கோலா சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 9 செல்போன்கள் தோண்டி எடுப்பு. தண்டனை கைதி மீது வழக்கு பதிவு. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் அடுத்த 6 நாட்கள் மழைக்கு வாய்ப்பு என மண்டல வானிலை ஆய்வு மையம் தகவல். இலங்கை அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிட உள்ளதாக அதிபர் ரணில் விக்ரமசிங்கே அறிவிப்பு. சவால்களில் இருந்து தான் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் மனு பாக்கர் வெண்கலம் வென்றார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு மேலும் ஒரு தங்கப்பதக்கம் உறுதியாகியுள்ளது. துப்பாக்கிச் சுடுதல் இறுதிப் போட்டியில் இன்று மாலை விளையாடுகிறார் இந்திய வீரர் அர்ஜுன் பகுதா. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் 7 பதக்கங்களுடன் ஜப்பான் முதலிடத்திலும், 6 பதக்கங்களுடன் ஆஸ்திரேலியா இரண்டாவது இடத்திலும், ஒரு பதக்கத்துடன் இந்திய அணி புள்ளிப்பட்டியலில் 22வது இடம் வகிக்கிறது. இலங்கைக்கு எதிரான 3 ஆட்டங்கள் கொண்ட T20 தொடரை இந்திய அணி கைப்பற்றியது. இரண்டாவது T20 ஆட்டத்திலும் 7 விக்கெட் வித்தியாசத்தில் டாக்வர்த் லீவிஸ் முறையில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபா 75 காசுக்கும், 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 51,720க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 89க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.